மயிலாடுதுறை மாவட்டம் திருவிழந்தூர் கவரத்தெருவில் ஸ்ரீ ஆதிமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் 39ஆம் ஆண்டு தீமிதி உற்சவம் கடந்த மாதம் 30ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து 10ஆம் நாள் நிகழ்வாக தீமிதி உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் காவிரி கரையிலிருந்து மேள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். அப்போது கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அப்போது பெண் பக்தர் ஒருவர் தீமிதித்த போது எதிர்பாராத விதமாக தீக்குண்டத்தில் தடுமாறி விழச்சென்ற நிலையில் அங்கிருந்த இளைஞர் ஒருவர் சாதுரியமாக செயல்பட்டு பெண்மணியை காப்பாற்றினார். இச்சம்பவம் அங்கிருந்த பக்தர்களிடையே சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் தீமிதி உற்சவம் சிறப்பாக நிறைவுற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.